அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழக மீடியாக்களில் சில கருப்பாடுகள் வந்து ஒளிஞ்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா, கரைவேட்டி கட்டாத திமுக காரர்கள், அதை நம்மளே சொல்லல, அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்க.
முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒன்றை சொல்லியிருக்கிறார். திமுக காரன் ரெண்டு பேர், ரெண்டு விதமான திமுக காரன். ஒன்னு கரை வேட்டி கட்டிய திமுக காரன், இன்னொன்னு கரை வேட்டி கட்டாத திமுக காரன். கரை வேட்டி கட்டியவர்கள் ஒரு சிங்கிள் டீயை குடிச்சிட்டு திமுக காரன் எப்பவும் பம்பரம் போல சுழன்று வேலை பார்ப்பான். கரை வேட்டி கட்டாத திமுகவினர் தேர்தல் நேரங்களில் வெளியே புலியென புறப்பட்டு இந்த இயக்கத்திற்கும் கழகத்திற்கும் ஆதரவாக நிற்பார்கள் சொன்னாங்க இல்லையா? நாங்கெல்லாம் கரை வேட்டி கட்டாத திமுக காரங்க தான் கிட்டத்தட்ட. இப்ப இந்த மாதிரி கலைஞரை பாராட்டக்கூடியவர்கள் தான் ஒரு பேர் திமுக சொம்பு அப்படின்னு. நான் வந்து அப்படி என்ன சொல்ல சொல்லுவேன், என்னெல்லாம் சொல்றதா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுக, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு எந்த தயக்கமும் இல்ல போ.
பாத்துட்டீங்களா? அதாவது நான் வந்து திமுகவினுடைய சொம்பு இல்லைங்க, நான் வந்து திமுகவினுடைய அண்டா அப்படின்னு பகிரங்கமா ஒத்துக்கிட்டவரு விவாத மேடைகளை வந்து உட்காந்துட்டு நான் பத்திரிகையாளர் அப்படின்ற பொருள் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கேள்வி கேட்டா அதை பத்தி நீங்க எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு வேற சவடால் பேசுறாரு தமிழ் கேள்வி செந்தில் அவர்கள். சரி, இது இப்படி போய்கிட்டு இருந்துச்சு. எப்போதுமே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா விவாத மேடைகள்ல வந்து 4 பேர் உட்காந்துருக்காங்கன்னா மற்ற கட்சிகள் மற்ற சித்தாந்தவாதிகள் பேசும்போது நேரம் அதிகமா ஒதுக்குவாங்க. அதே Tamil desiyam சார்ந்த கருத்தியல்வாதிகள் பேசும்போது குறுக்க குறுக்க வந்து குறுக்கிடுவாங்க, அவர்கள் பேச விடாம தடுப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப என்னன்னா ஒரு மடங்கு கூட போய் இப்ப நேற்று வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து பொதுக்குழு கூட்டி இனிமே நாங்கள் வந்து யாரோடும் கூட்டணி அல்ல, நாங்கள் தனிச்சு தான் போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி பாஜக மற்றும் திமுக கூட்டணி இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு சில மீடியாக்கள்ல வந்து ஊடகங்கள்ல வந்து எல்லாரும் பேசணும் என்ன சொன்னாங்க, இந்த தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து மும்முனை போட்டி தான் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக பேசக்கூடிய அங்க அந்த கருத்தரங்குகளை பேசக்கூடிய அல்லது பேட்டிகளில் பேசக்கூடியவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படிங்க நீங்க மூன்று அணின்னு சொல்லுவீங்க, DMK, ஏடிஎம்கே, தவக, அங்க நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குல்ல, இவர்கள் வந்து 10 ஆண்டுகள் அப்ப 4 5 5 5 தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க, 8% வாக்கு வங்கியிருக்காங்க, அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்காங்கல்ல. சரிங்களா? நீங்க இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்படித்தான் அவங்கள நாம் தமிழர் கட்சி, Tamil desiyam அந்த கட்சியை வந்து புறக்கணிச்சிட்டே வந்தாங்க. இதற்கு முன்னாடி தேர்தல்லாம் பாத்தீங்கன்னா தமிழர் கட்சின்ற பேரை பயன்படுத்தாம மற்றவை மற்றவைன்னு சொல்லிட்டு வாங்க. எத்தனை சதவீதம் வாக்கு இப்ப திமுக எத்தனை சதவீதம் வாக்கு வாங்குது, அதிமுக எத்தனை சதவீத வாக்கு வங்கி வாங்குதுன்னு சொல்லுவாங்களே தவிர கீழே பாத்தீங்கன்னா மற்றவை அப்படின்னு தான் போடுவாங்க. இப்படியே புறக்கணிச்சுட்டே வந்தாங்க. seeman வந்து இத்தனை சதவீதம் வாக்கு வங்கி வாங்குவார்னு கூட சொல்ல மாட்டாங்க, குறைச்சு குறைச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து சீமானை வந்து எல்லாம் புறந்தள்ளினவர்கள் வந்து எல்லாரும் மூக்க உடைக்கும் விதமா அவர் வளர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாரு. பத்திரிகையாளர்னா உண்மையை பேசணும். திமுக காரனா நான் வந்து திமுக ஆதரவாளர்ன்ற பேர்ல வந்து பேசினா அங்க யாரும் கேள்வி கேட்கல. சரிங்களா?
இதுதான் தமிழகத்தினுடைய மீடியாக்களோட லட்சணம். பார்த்துக்கிறவங்க இவர்கள் நான்காம் தூண். இங்க திமுக எந்த தவறு செஞ்சாலும் அதை பத்தி கேள்வியை கேட்க மாட்டாங்க. இப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி திமுகவை எதிர்த்து எந்த கட்சி வந்தாலும் அவர்களை புறம் BJP பிடிஎம். இப்ப விஜய் வந்தாரு, விஜய் BJP பிடிஎம்னாங்க. கமலஹாசன் வந்தாரு, கமலஹாசன் BJP பிடிஎம்னாங்க. இப்ப அவர் போய் எங்க சேர்ந்திருக்காரு? அதே DMK கூட்டணியில சேர்ந்தாரு. கூட்டணியில சேர்ந்ததுக்கு அப்புறம் எதுவுமே பேச மாட்டாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கூட்டணியில சேர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கட்சியை பத்தி அந்த கட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. திமுகவோட வந்து அந்த கட்சி ஐக்கியம் ஆயிடுச்சுன்னா அது வந்து புனித கட்சி, நல்ல கட்சியா மாறிடும். இப்படிதான் போய்கிட்டு இருக்கு அரசியல் களத்திலே. எத்தனை சாக்கு வாக்கு வங்கி நிரூபிக்காத விஜய மூணாவது அணின்னு சொல்றாங்க. தேர்தல் நின்று வாக்கு வங்கியை நிரூபிச்சு மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்ட சீமான லிஸ்ட்ல சேர்க்க மாட்டாங்க. இதெல்லாம் என்ன விதத்துல நியாயம்? நீங்களே சொல்லுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க அண்ணன் சவுக்கு சங்கரன் வந்து ஜி ஸ்கொயர் விவகாரம் அப்படி இப்படி பல விவகாரத்துல வந்து மாட்டி உள்ள இருக்கும் போதெல்லாம் அதுக்கு போய் குரல் கொடுத்தவர் அண்ணன் seeman அவர்கள். இப்ப சமீபத்துல கூட வந்து வீட்டுல அந்த இந்த தண்ணி மழை தண்ணியை கொட்டி நார வச்சாங்கல்ல, சேகர் பாபுடைய அடியாக்கள் போய் துப்புரவு தொழிலாளர்கள் பத்தி ஏதோ தவறா பேசினேன். அப்ப கூட seeman அவர்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு அவ்வளவு ஆதரவா நின்றார், சப்போர்ட் நின்றார். ஆனா செய் நன்றி மறந்த சவுக்கு சங்கரனை வந்து இன்னைக்கு வந்து அண்ணன் ntk பத்தி தவறா சொல்றாரு.
சப்ஜெக்ட் டிசிஷன் மும்முனை போட்டின்றது கன்ஃபார்ம் இல்ல, அதில் ஒன்றும் சேஞ்ச் இல்லை. மும்முனை போட்டின்றதுல இன்னும் மாற்றம் இல்லை. இப்போ இவ்வளவு நாள் நமக்கு இருந்த குழப்பம், விஜய் இங்கிட்டு போறா என்ற ஒரு குழப்பம் இருந்தது. ஆனால் எங்கிட்டும் போல, நான் தனியாக நிற்கிறேன், நான் ஒரு டீம் என்று விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். ஸோ இந்த மும்முனை போட்டி என்ற அடிப்படையில் இதில் நேற்று நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் சீமானை புறக்கணித்து விட்டீர்கள், நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி, இந்த சீமானே ஒத்துக்க மாட்டார். இவர்கள்லாம் வெற்றி பெறுவதற்காக போட்டியிடுகிறார்கள், அவர் பயிற்சி எடுப்பதற்காக போட்டியிடுகிறார். அப்போ அவர் எப்படி களத்தில் சேர்த்துக்க முடியும்? இண்டிபெண்டாக கூட தான் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு 50 பேர் போட்டிடுறான், அவனை ஜெயிக்கிறதுக்காக போட்டிடுறான். அதனால அதை ஒரு முனையாக கருத முடியாது. அது ஒரு பயிற்சி, அது ஒரு பயிற்சி கூடம். நாம் தமிழர் என்பது ஒரு பயிற்சி கூடம். அதனால அதை ஒரு போட்டியாக எடுத்துக்க முடியாது. 8%
சீமானை பத்தி இல்லை, அந்த கட்சி வந்து அந்த கட்சியில ஒரு கட்சியாக நம்ம நினைக்க வேணாம், மூணு மணி போட்டி தான், அதாவது DMK, ஏடிஎம்கே, தவெக அந்த மூணு கட்சி தான், நம்ம வந்து ntk வந்து சேர்க்கவே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் மேல வந்து அண்ணன் seeman மேல வந்து வன்மத்தை கக்கியிருக்காரு. எதுக்குன்னே இருந்தது ஏனே என்னன்றி கொன்றாருக்கும் ஊய்விண்டா உய்விலை செந்நன்றி கொன்ற மகற்கு. என்ன சொல்ற அண்ணனை பத்தி என்ன சொல்றது வந்து சீமானனுக்கு ஒரு பாடம். நீங்க வந்து யாராருக்கு அவர் எல்லாத்தையும் சமமா பார்த்து எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்குறாரு. ஆனா எல்லா பேரும் அந்த விஜய் படத்துல அஜித் ஒரு படத்துல சொல்ற சார் என்னை முதுகுல நிறைய பேர் குத்திருக்காங்க சார் அப்படின்னு சொன்ன மாதிரி சீமானன் நிறைய பேர் முதுகுல குத்துறவங்க தான் இருக்கிறாங்க. என்ன பண்றது அண்ணே, சீமானே பாத்துக்கிறங்க, காலம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஆண்டவன் போடா ஆண்டவனே நம்ம போக்க அப்படின்ற மாதிரி seeman அடுத்தடுத்த நகர்வுகள் இப்ப பாத்தீங்கன்னா அடுத்து ஆடு மாடு மாநாடு போட போறாப்புல. அடுத்து நிறைய அடுத்தடுத்து நேற்று கூட லிஸ்ட் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கலரத்துக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 8 மாசம் இருக்குல்ல, பொறுத்திருந்து இப்ப அந்த காளியோட ஆட்டத்தை பார்க்கத்தானே போறீங்க அப்படின்ற மாதிரி சீமானுடைய மூவ்மெண்ட் இருக்கும். நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி.